Thank you. இப்போ என்ன ஒரே ஒரு சின்ன கண்டென்ட் என்ன சொல்கிறேன்னா சார், என்னென்னா வந்ததுமே எல்லாம் இப்போ நாங்கள் ஆக்சுவலாக இந்த கண்டென்ட்டை வேறு பண்ணுறதா தான் இருந்தது பிளான். இப்போ திடீர்னு மாற்றிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டதுனால சேட்ஜி கேட்குறாங்க, இந்த சேட்டுங்களாம் அது அப்படி அந்த ஒரு கண்டென்ட் நாங்கள் வேறு ஒரு 7 விதமாக அதையே பண்ணியிருக்கோம். இப்போ இந்த கண்டென்ட் இங்கே என்ன பண்ண போகிறோம்னா சார், ஐயா இருந்தனால தமிழ் சேனல் இது, அதே தான் நம்ம KNS தானே சார், KNC சொன்னோமா? எஸ்ஸா சார்? KNS sir. சங்கத்துக்கு எஸ்ஸும் போடலாம் சியும் போடலாமா? இப்போ நீ எப்படின்னா போடு, இது எஸ் தான்றீங்க, தப்பாக புரிஞ்சுட்டாங்க. KNS டிவியில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மருத்துவ நேரம்ல இது வந்து தமிழ் படித்தவங்களை கூப்பிட்டு சில பேர் வந்து தமிழ்லாம் நல்லா உண்மையிலேயே படிச்சிருக்கவங்களாம் இருக்காங்க. அதர் ஸ்டேட்லேருந்து வந்து தமிழை கற்றுக்கிட்டு பேசுகிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் பக்கம்லாம் வந்து சேட்ஜிங்கெலாம் வந்து இங்கே நல்லா தமிழ் பேசுகிறாங்க, நம்மளை விட நல்லா தமிழ்லாம் பேசுகிறாங்க. ஆமாம், அவர் சாரை பேசினார் அவர். அது அது இவர் வேறு. ஐயோ மறக்காம மாட்டீங்கன்னா ஏங்க யாருங்க கேட்ட ஸ்டேட்டு கேரட்டு? சரி பரவாயில்ல விடுங்க, அது தப்பாலாம் வராது. இதுவாக தான் அவர் வந்து எல்லாத்தையும் பாசிட்டிவாக எடுத்துக்கிறவர். ஒரு சிலர் வந்து தமிழை பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு சார் தமிழை எப்படி வேணாலும் பேசுகிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த ஷோவே தமிழில் பேசுகிறோம், எப்படி பேசுகிறாங்க, தமிழ் வல்லுநரை கூப்பிட்டு நம்ம ஒரு பேட்டி எடுக்க போகிறோம். நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். வணக்கம் நேயர்களே, ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்வு நம்மளுடைய KNS தொலைக்காட்சியில் தமிழ் வளர்ப்போம் தரம் வளர்ப்போம் தரமாக என்று சொல்லி அந்த நிகழ்வில் அழைப்பது பஜன்லால் சேட்ஜி அவர்கள் நம்மளுடைய ராயபுரத்தில் இருக்கார். அவர் அழைச்சிட்டு வந்திருக்கும் சேனலுக்கு வாங்க சார். சார் பஜன்லால் சேட்ஜி வாங்க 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 உட்காருங்க சார்.
எல்லாருக்கும் கொம்புடுறே,
என்ன என்ன சொன்னீங்க?
எல்லாருக்கும் கொம்புடுறே, தமிழில் சொல்கிறேன் கொம்புடுறே,
கொம்பு விடுறதில்ல, அது கொம்பு விடுறதில்ல, கூ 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 கும்பிடுறேன்.
கொம்புடுறே.
ஆரம்பத்திலே ரணகலம் பண்ணார் போல இருக்க. சரி போடும், இருந்தாலும் பரவாயில்ல. கும்பிட்றேங்கிறத யாருமே இப்போ சொல்கிறதில்ல. இவர் அந்த வார்த்தையை கண்டுபிடிச்சி பண்ணுறாரு, பெரிய விஷயம். சார் உங்களுடைய வருகைக்கு எங்களுடைய நன்றி. என்ன அங்கே பார்க்குறீங்க? அங்கே என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
டிவி மேலே நம்ம மூஞ்சி பார்க்குறேன்னா நம்ம வீட்டு மேலே, அதி
வீட்டு மேலே உட்காந்தா பார்க்குறாங்க.
வீட்டு மேலே டிவி இருக்கேனா,
வீட்டு மேலே இப்போ மொதல் மாடியில் இருக்கீங்களா?
வீட்டு டேபிள் மேலே இருக்கேனா, எனக்கு மூஞ்சி வீட்டு மேலே பார்க்குறேன்.
ஓ டேபிள் மேலே, அந்த டிவியில் ஓ உங்கள் மூஞ்ச பார்க்கறதுக்கு அதுக்கு தான் மூஞ்ச காட்டுறீங்களா? இப்படிலாம் மூஞ்ச காட்டக்கூடாது, அவங்களே ஜூம் பண்ணிப்பாங்க. வீட்டில் இப்போ உங்களை பார்க்குறாங்களா அந்த ஷோவை? யார் இருக்காங்க வீட்டில்?
செத்தப்பா இருக்கேன்.
செத்தப்பாவா? யோ செத்தப்பா இருந்தா எதுவுமே புதையா வீட்டில் வச்சு? ஆ
அவருக்கு உயிர் கேப்பா, அப்பாவுக்கு தம்பி செத்தப்பா,
உயிர் இருந்தா டேய் அப்பாவுக்கு தம்பி செத்தப்பா இல்லப்பா, அது சி சித்தப்பா. சித்தப்பா
செத்தப்பா,
சி சொல்லுங்க. சி சி சித்தப்பா
சி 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 செத்தப்பா.
செத்தம்பா. எப்பா தமிழ் பேசுறீங்க தான் உங்களை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறதாக கூப்பிட்டோம். இந்த நிகழ்ச்சியில் எங்கள் ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் உங்களை கூப்பிட்டுக்கிறாங்க போல.
அப்புறம் இன்னும் நிறைய பேர் வீட்டில் பார்க்குறேன்.
இருட்டும் இருட்டும். இப்போ செத்தப்பா இருக்குது, வேற என்ன இருக்குது?
மாடுமா இருக்கேன்.
மாடு கூட பார்க்குது, வெளியே தோட்டத்தில் எடுத்து போய் கட்டி விடியா?
அம்மாவுக்கு தம்பி தமிழில் மாடுமா.
அம்மாவுக்கு தம்பி மாடு. உன்னை யார் உள்ள டூ போட சொன்னது? வெறும் மாமா தான். மா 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 மாமா.
மா மா மாடுமா.
சரி, மாடு மாதிரி வேற என்ன இருக்கு வீட்டில்?
அப்புறம் ஒரு பொண்ணு இருக்கு.
புண்ணு இருந்தால் தேங்காய் எண்ணெய் தடவு, பெரிய புண்ணாக இருந்தால் போரிக் பவுடர் போடு, சரியாகும். ஆ,
ஸ்கூல் மேலே படிக்கிற என் பொண்ணு இருக்கு.
ஸ்கூல் பொண்ணா? பொண்ணு. ஐயோ, அழுக்கா?
அழுக்கு இருக்கேனா என் பொண்ணு அழுக்கு இருக்கு.
அழுக்கா அழகா இருக்காங்களா? சரி சரி, இருட்டு இருட்டு. வேற யாருன்னா பார்க்குறாங்களா?
அப்புறம் சமாச்சாரம் இருக்கு.
எந்த சமாச்சாரமாக இருந்தாலும் சொல்லுங்க. அடுத்தவங்க சமாச்சாரத்தை நாங்கள் ஈஸியாக கேட்போம், சொல்லுங்க.
அரே தாலி கட்டின சமாச்சார்.
ஓ, அது சமாச்சாரம் இல்லை, சம்சாரம்பா. சம்சாரம்.
தூய தமிழில் சமாச்சார் சொன்னால் புண்டாட்டி.
புண்டாட்டியா? யோ சரி விடுப்பா, இதுக்கு மேலே தமிழில் நம்ம எப்படின்னு தெரியல இவரை பேட்டி என்ன. சரி விட்டுருங்க, டிவியில் இதெல்லாம் பார்க்குறாங்க, ஓகே ரைட், அதை விட்டுருங்க. நான் என்ன ஃபஸ்ட்டு கேட்குறேன், சேட்ஜி பச்சனாள் சேட்ஜி, நீங்கள் அங்கேருந்து வந்தீங்க, இப்போ ராயபுரத்தில் கடை வச்சிங்க, இப்போ தமிழில் பேசணும் இவ்வளோ கற்றுக்குறீங்க, உங்களுக்கு யாரை பார்த்து தமிழ் கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்தது? இப்போ தமிழ் பேச
சூப்பர் கேள்வி கேட்டிருக்கேன்ப்பா. ஃபர்ஸ்ட் கேள்வி சூப்பர் சூப்பர் கேள்வி இருக்கே.
அதை விட்டுருங்க, பரவாயில்ல கேட்டு நீங்கள் சொல்லுங்கள் தமிழ் படி.
தாடிவாலா இருக்கேனா அவர்னாலே நான் தமிழ் கற்றுக்கிறேன்.
தாடி தாடி வாலாவா சார்? 1000 வாலா கேள்விப்பட்டிருக்கோம், 10,000 வாலா கூட. தாடி வாலானா மனுஷன்.
அது ஒரு மனுஷா.
ஓ, டிஆர் சாரா? அவர்கிட்ட தமிழ் கதை திரைக்கதை வசனம் டிஆர்.
நான் சொன்ன தாடிவாலா பஸ் மேலே இருக்கே.
பஸ்ஸு மேலேயா பெயிண்ட்ரு? பஸ்ஸு மேலே யாராவது பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க.
அரே பைத்திகார்,
இது பைத்தியக்காரா? ஏன் சேனல் அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க.
அவருக்கு லிக்கா எழுதுறே எழுதுறே.
பஸ்ஸு உள்ள கண்டக்டரு, ஆமாங்க அவர் எழுதுவாருங்க.
அவருக்கு கானா எழுதியிருக்கு, தமிழ் கானா.
கானா பாட்டா? ஓ ரைட். ஆமா, ஆடி போனா அவனி அவ ஆல மயக்கம் தாவ, அது மாதிரி பாட்டா?
சினிமா பாட்டில் உலகத்துக்கு நிறைய விஷயம் கானால சொல்லியிருக்கேன்னா.
பின்ன கானா, அந்த கானா தெரியுமா? அதை சொல்லுங்க, நான் கண்டுபிடிக்க தான் பார்க்குறேன்.
இன்னாரே செய்தாரே அவர்னாரே நன்னாரே விட்டாரே.
அப்பா டேய் உர்றா டேய், அப்புறம் வேற வச்சுக்கிட்டு திருக்குறள் இப்படி சொன்னா நியாயமாடா டேய்? இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர்
நன்னாரே விட்டாரே.
டேய் அவரே திருக்குறள் நல்லா பேசுறாரா? இன்னைக்கு தான் காலையில் ஒரு இது பார்த்துட்டு வந்தேனாரு.
அதுக்கு நல்ல மீனிங் இருக்கே.
இது ஓ மீனிங் வேறு தெரியுமா? அர்த்தம் என்ன?
யார் நமக்கு நல்லது பண்ணா கூட நம்ம அவங்களுக்கு கெட்டது பண்ணுறேன்.
டோட்டலாக காலி பண்ணிட்டான். இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர் நான் நன்மையை செய்தோம்னா யார் உனக்கு கெடுதல் பண்ணால் கூட அவங்களுக்கு திருப்பி நல்லது பண்ணணும் அப்படின்னு.
அதே தான் நான் சொல்லியிருக்கேன், அதே தான்ப்பா நான் சொல்லியிருக்கேன்.
ஆ சரி விடு விடு. அதை கானா எழுதுறவர் தாடி வாலானிய, அவர் தாடி வாலா கிடையாது, பேர் வந்து திருவள்ளுவர்.
கரெக்ட், திருவள்ளுவர்.
ஆ எது திருவள்ளுவரா? டேய் அவர் உலகத்துக்கே ஐயன் சொல்றவரா? திருவள்ளுவர். திருவள்ளுவர். வேணாம் வேணாம் வேணாம், இதை விட்டுரு. இதை ரொம்ப போனேன்னு வச்சுக்கேன் பிரச்சனை எக்கு தப்பாக இருக்கும். எதற்குமே நிறைய பிரச்சனைகளாக இருக்குது. இது திருவள்ளுவர் தான், விட்டுரு. சரி, திருக்குறள் வேற ஏதாவது தெரியுமா? என்ன?
யாகவராயனும் நாகாக்கா சோகாப்பா சொல் விழுங்காப்பா.
இதோட விட்டுறாப்பா, நான் திருக்குறளை நான் கேட்கல, இதோட விட்டுறாடே வேணாம். வேற ஏதாவது? ஆ ஆ
இன்னொருத்தர் இருக்கேன்னா பாதிரியார், அவர் கூட நல்லா தமிழ் சொல்லி கொடுத்துருக்கு.
பாதிரியார், சர்ச்சு பாதிரியாரா? ஆ,
அவர் ட்ரிப்ளிகனில் இருந்திருக்கு, பாதிரியார் இருக்கு.
எங்கள் சித்தப்பா அங்கே ஒருத்தர் இருக்காரு, அவர் இல்லையே யார் ட்ரிபிள்
அவர் கூட தமிழ் சூப்பர் கானா சொல்லியிருக்கேப்பா.
என்ன அவரும் தமிழ் காண சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காரு?
செந்தமிழ்நாடுன்னு சொல்ல சொல்ல தேன் வந்து பாயுது காது உள்ளோ,
எது உள்ள?
காது உள்ளோ.
எப்பா சார், அது அப்படி இல்லை. செந்தமிழ் நாடெனும் போது,
சொல்ல சொல்ல தேன் வந்து பாயுது காது உள்ளோ.
செந்தமிழ் நாடெனும் போதே, அது சரி, அதை விட்டுரும்.
சொல்ல சொல்ல
அவர் சொன்னது பாதிரியார் இல்லடா, நீ சொன்னதில் பாதி தான் கரெக்டு, பின்னாடி இருக்க யார் மட்டும் கரெக்டு. இது பாதிரியை ராவை இந்த பக்கம் தூக்கி போட்டு பாரதியார், ட்ரிபிள் என் பாரதியார பாதிரியார் சொல்லு. பாரதியார், பாரதியார்.
பாரதி யாருன்னு என்ன கேட்டா
யோ பாரதியார்ப்பா, பாரதியார். ஆ
கொஸ்டின் மார்க் போடக்கூடாது. ம்
வரல, விட்டுரு. ஓகே, அவரை பார்த்து தமிழ். சரி, இவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய பாடல்கள்லாம் எழுதி மக்களுக்கு நல்ல ஒரு இலக்கியங்கள்லாம் கொடுத்து, சரி அதை விட்டு இந்த சினிமாவில் பார்த்து யாராவது பார்த்து தமிழ் அது மாதிரி யார்?
ம் அதில் வந்து சூப்பர் ஸ்டார் படம் ஒன்று ஓடி இருக்கேன்னா ரொம்ப நாள் ஓடி இருக்கேன்.
ஆமாம், சூப்பர் ஸ்டார் படம் நிறைய தான் ரொம்ப நாள் ஓடுது. எந்த படத்தை சொல்கிறீங்க?
சந்தில மூக்கு.
சந்தில் மூக்கா? எல்லாருக்கும் மூக்கில் சந்து இருக்கு சார், ஆனால் அவன் சந்திலேயே மூக்கு இருக்குன்ற. யார் சந்தில் மூக்குன்னு ஒரு படம் இல்லையாப்பா?
அது சந்தில மூக்கு. அதில் வந்து அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் பருப்பு நடிச்சிருக்கேன், பிரபு சார்.
பருப்பா? பிரபு சார் அப்படி சொல்லு.
பருப்புன்னு நாங்கள் சொல்கிறோம் வழக்கம். அவருக்கு அந்த படம் மேலே ஒரு டைலாக் சொல்கிறேன், ரொம்ப பெஜார் பண்ணுறே சரவணா.
பிரபு என்ன கொடுமை சரவணன் இது. டேய், அது சந்தில மூக்கு இல்லடா, சந்திரமுகி.
அது இருக்க
சந்திரமுகி,
சந்தில மூக்கு,
சந்திரமுகி.
சந்தில மூக்கு.
கையை மட்டும் கரெக்டாக ஆட்டுற, வார்த்தை ஒன்றும் வர. சரி, சந்திரமுகி படத்தில் அதில் பார்த்தா நீ தமிழ் கற்றுக்கிட்ட. ஆ,
அது கூட இருக்கே. அப்புறம் ஒரு சூப்பர் ஆக்டர் இருக்கேப்பா.
யாரு?
அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு சினிமாவில் இருக்கே.
ஓ, யாரு?
அவருக்கு 4-5 புண்ணு இருக்கு, புண்ணால் பிரச்சனை.
நூலஞ்சு பொண்ணு. சரி,
அவர் பேர் வெஜிகுமார்.
வெஜ்ஜு குமாரா? யோ, நாம இப்போ ஒரு 10-15 படம் பண்ணுறோம். வெஜ்ஜு குமார் யாரு? நான்வெஜ் குமார், வெஜ்ஜு குமார்லாம் அப்படி இல்லையாப்பா?
அவர் அலமாரில் உக்காந்து இருக்கேன்னா,
செல்ஃபில் உட்காந்துருப்பாரு,
பெரிய அலமார் இருக்கே, அங்கே உக்காந்து இருக்கே.
ஆலமரம். ஆ ஆ
அப்போ ஒரு படம் மேலே டைலாக்கு, நியாயம் சாவரே தர்மம் சாவரே அப்படின்னு ஒரு படம் சொல்லிருக்கு.
நாங்கள் தான் இப்போ மாட்டிக்கிட்டு அந்த வார்த்தையை சொல்ல வச்சிட பத்தியா? அது அப்படி இல்லைப்பா, எனக்கு நியாயம் முக்கியமடா, தர்மம் முக்கியமடா.
அந்த படம்
ஆ, விஜயகுமார், வெஜ்ஜுகுமார்ல விஜயகுமார், விஜயகுமார்.
வெஜிகுமார், வெஜிகுமார்.
ஸோ அவரை பார்த்து தமிழ் பேச கற்றுக்கிட்டியா? பெரிய விஷயமா இருக்குப்பா.
அந்த படத்தில் நிறைய நிறைய டைலாக் இருக்கு, நிறைய இருக்கேப்பா.
ஏன்னா வேற என்ன சொல்லு, ஏதாவது சொல்லு.
உனக்கு தமிழ் தெரியுறே இல்லை?
எனக்கு தெரியல.
அவர்கிட்ட எல்லாம் நியாயம் கேட்டு இருக்கேன்னா அப்போ ஒரு டைலாக் அது என்னன்னா,
ஓ ஆமாம், அந்த குழந்தைங்க வந்து நின்றான் யார் பார்த்ததுன்னு அந்த இது அதெல்லாம் கூட ஞாபகம் இருக்கா?
ஆ ஆ அப்போ இருக்கேப்பா, கொஞ்சம் மறந்துருக்கு, நீ எடுத்து சொல்லு, நான் கரெக்டாக சொல்கிறேன்.
அதான்பா, நீ யாருக்குன்னு அந்த பொண்ணுக்கு என்ன உறவு வேணும்? சித்தப்பா மாதிரியா? செல்லாது செல்லாதுன்னு
ஆஹா, தப்பாக சொல்கிறேன்.
என்ன?
நீ என்ன உறவு முறை இருக்க, சித்தப்பா பையன் இருக்க, சில்லறை இல்லை சில்லறை இல்லை.
ஆ சித்த
நீ பெரியப்பா பையன் இருக்க, சில்லறை இல்லை சில்லறை இல்லை சொல்லு.
அவங்க என்ன உங்ககிட்ட பிச்சை கேட்க வந்தாங்க? செல்லாது செல்லாதுன்னு சொல்லு. ஏன்னா அவர் நாட்டாமை உட்காந்துருப்பாரு. என்ற கண்ணு அந்த பொண்ணுக்கு நீ என்ன முறை வேணும்? அண்ணன் முறைங்க.
செல்லாது செல்லாது.
செல்லாதுடா, செல்லாது சில்லற இல்லை, என்னையே கன்ஃபியூஸ் பண்ணிட்டேடா. எங்க என்னையே நாம தமிழ் பேசுறதே கெட்டும் போல இருக்கு. சரி ரைட்டு. ஸோ இதனால் விஜயகுமார் சாரை பார்த்துலாம் தமிழ் கற்றுக்கிட்டீங்க.
அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு செருப்பு பழம் இருக்குது.
செருப்பு பழமா? செருப்பு பழமா?
அது என்ன ஊர்னா பன்னிக்குட்டி ஊர் இருக்கேன்னா அங்கே பல பழம் இருக்கு.
பன்னிக்குட்டியா? பல பண்ருட்டி பலாப்பழமா? ஓ, தமிழ்நாட்டில் சிறப்பு பழம்.
பன்னிக்குட்டி
அதை எப்பா விட்டுரு, ஏப்பா வேணாம் விட்டுரு, அதெல்லாம் போதும் போதும்.
அது மா பலா வாழை.
நீ வந்து தமிழை எப்படி கற்றுக்கிட்டேன்னு கேட்க வந்தவங்ககிட்ட தட்டு தடு மாதிரி என்ன பேச வச்சுட்ட. அவர் நல்லா தமிழ் பேசுகிற நாளையிலேருந்து எப்படி பேசுவாருன்னு தெரில. அந்த லட்சத்தில் கொண்டு வந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களை கூப்பிட்டு பேட்டி எடுக்க சொன்னார் பாரு எங்கள் ப்ரோக்ராம் ப்ரொடியூசரு. ஏதோ பழத்தை சொன்னேன் செருப்புன்னு, அதான் போடு. ரைட்டு, ரொம்ப சந்தோஷம், முடிச்சுக்கலாம். அங்கேருந்து இங்கே வந்துக்கிறீங்க. உங்களுக்கு சொந்த ஊர் ஆக்சுவலாக எது?
ஆஹா, நமக்கு சொந்த ஊர் இல்லைப்பா.
அது இல்லைங்க, ஒரு சொந்த ஊர்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
அரே பைத்தியக்கார், ஒரு மனுஷனுக்கு வீடு இருக்கே, கார் இருக்கே, பஸ் இருக்கே, சொந்தமா ஊர் வாங்குற அளவுக்கு எவங்கிட்ட காசு இருக்கே? பைத்தியக்கார் இருக்கே இவனுக்கு. வயிற்று மேலே சோறு துண்ணா தலை மேலே புத்தி இருக்கே.
பைத்தியக்காரன். சரி விடுங்க. சொந்த ஊர் அது இல்லை.
அரே
ஓகே, நிகழ்ச்சி முடிச்சுட்டு வரேன். நல்லா கூப்பிட்டு வந்தீங்க ஒரு ஆளை தமிழ் பேசுறதுன்னு. சொந்த ஊர் இருங்க இருங்க பையன் இருங்க சொல்.
அரே உனக்கு பைத்தியக்கார் பைத்தியக்கார். சொந்தமாக யாருன்னா ஊர் வாங்க முடியுறே? அப்படி ஊர் வாங்கினா கூட இப்போ வழக்கில் உள்ளே போகிறே. அவங்கவுங்க இடம் வாங்கி போட்டு அவ்வளோ சிக்கல், என்ன மாட்டி விட்றே நீ?
அதில் உட்காருங்க உட்காருங்க, கூலாக இருங்க.
பைத்தியக்கார் பைத்தியக்கார்.
ஒன்று சார், எத்தனை பைத்தியக்கார் சொல்லுவீங்க? சேனல் சார் தப்பாக எடுப்பாங்க சார்.
எனக்கு எவ்வளோ சேனலில் பேஸ் கூப்பிட்டுருக்கு, என் பேஸ் கூப்பிட்டு நீ வரல, உனக்கு
வேணாம் விடுங்க, வேணாம் விட்டுருங்க.
நீனா வானா சொல்கிற. உனக்கு ஒரு கொஸ்டின் சரியாக கேட்குறேன், ஒரு கேட்குற என்னப்பா டிவி நிகழ்ச்சி இவனுக்கு தலைமையில புத்தியிலே இவனுக்கு ஒரு சூப்பர் கேள்வி கேட்குறேன்.
இல்லை இல்லை, ஷோ முடிச்சுட்டு வரேங்க. யார் நான் கொஸ்டின் கேட்குது
செல்பதிகாரம் இருக்கே,
செல். எப்பா எப்பா சாமி,
அது தமிழில் ஒன்று சூப்பர் இருக்கே, இன்சைட் 400 அவுட் சைட் 400. அதுனா உங்களுக்கு தெரியல எப்படி நான் கேட்டு கொஸ்டின்.
தெரியும் தெரியும்
அக்னானூர் போடனார்நூறு இன்சைட் 400 அப்படி நம்ம கேள்வி மடக்கி மடக்கி கேட்குறேன்.
தெரியும் தெரியும். எப்பா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்,
அது
போதும் போதும் போதும்.
ராமாயணம் இருக்கு, கம்பர் ராமாயணம் இருக்கு.
ராமாயணம் இருக்கு. ஓ,
இப்படி கேட்கணும், அடுத்தவனுக்கு குழப்பம் வரணும், நம்ம தெளிவு பண்ணணும்.
நல்லா தெளிவு பண்ணீங்களே, நல்லா தெளிவு. போதும், நான் தமிழை கற்றுக்கிட்டேன்.
சீவிக சந்தாமணி உங்களுக்கு தெரிய 5 காப்பி இருக்கு.
வெளியே இருக்கு, ஆறி போயிருக்கு 5 காப்பியும், குடிச்சிட்டு போகலாமா?
ஐயா மணிமேகலை சிவிகா சந்தாமணி.
இவரை கூப்பிட்டுட்டு சேனல் ப்ரோக்ராம் முடிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
அப்புறம்
சரி ரைட்டு, வேணா இவ்வளோ தமிழ் பேசுகிறீங்க, சொந்த ஊர் எத்தனை?
அரே போடா, உனக்கு சொந்த ஊர் பைத்தியக்கார இருக்கே இவனுக்கு. சொந்த ஊர் யாருக்கேப்பா இருக்கே? உங்க யாருக்குன்னா இருக்கே? சொந்தமா யாரு ஊர் வாங்கலே? யார் வாங்க முடியும்? இலக்கணம் இலக்கியம் எல்லாம் தெரியல உனக்கு, பைத்தியக்காரன்.
சரி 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 சரி, ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. சொந்த ஊருங்கிறது
வார் வார் நல்ல வார் வார் நீங்கள் டிவிலே வார் வார் நல்ல நிகழ்ச்சி பண்ணுறேன்னா நல்ல நல்ல தொகுப்பாளர் போடுங்க, பைத்தியக்கார் போடாதீங்க. இவனுக்கு பைத்தியக்கார் போட்டால் நிகழ்ச்சி யாரே கம்மல் வாய மூடேப்பா, உனக்கு ஒன்றும் கேட்க தெரியல, பேச தெரியல, உனக்கு புத்தி இல்லாமல் இந்த சேனலில் ஒன்று வேலை கொடுத்துருக்கேன், கோட் மாட்டிக்கிறேன், ஒன்றா இருக்க உங்களுக்கு ஒன்றும் புரியல, பைத்தியக்கார்.
உங்களை கூப்பிட்டு உங்களை இல்லை இல்லை ஏய் ஏய் யோ இருப்பா, ஏய்
அடுத்த வாரம் நம்மளை கூப்பிடேப்பா.
ஆ தான் கூப்பிட்றோம்.
நமக்கு பெரிய பெரிய பேச்சாளர்லாம் நல்லா தெரியுது. அவங்க வாயுல விரல விட்டு நான் நிறைய கேள்வி கேட்கிறேன்.
இப்போ அதெல்லாம் பிடுங்க, நான் வேற.